எல்லாருக்கும் வணக்கம். இவங்க ரெண்டு பேரும் நம்ம அகாடமி ஸ்டூடெண்ட்ஸு, பேங்கிங் படிக்காங்க. இப்போ பேங்கிங் ரிசல்ட் வந்திருக்கு. நிறைய பேர் நம்ம அகாடமில இருந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ தகவல் சொல்றதுக்காக ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. ஐபிபிஎஸ் ரெண்டு பேரும் கிளியர் பண்ணியிருக்காங்க. அவங்க நம்ம அகாடமி அவங்களுக்கு எந்த அளவுக்கு பிரயோஜனமா இருந்தது, எப்போ ஜாயின் பண்ணாங்க, இங்கிலீஷ் கிளாஸ் மற்ற ரீசனிங் மற்ற கிளாஸ் எல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிற விஷயங்களை பத்தி ஒரு ரெண்டு நிமிஷம் நம்மகிட்ட பகிர்ந்து கொள்வாங்க.
ஹலோ, my name, என் பேர் ராம்குமார். நான் இந்தியன் பேங்க்ல ரிசர்வ் லிஸ்ட்டில் கிளியர் ஆயிருக்கேன், ஐபிஎஸ் கிளர்க்கு. நான் போன வருஷம் ஆகஸ்ட் இங்கே கின்ஸ் அகாடமி வந்தேன். எனக்கு வந்து அங்கே படிக்கிறதுக்கு எனக்கு இடம் கிடையாது. நான் ரயில்வே ஸ்டேஷன், கோயில் அந்த இடத்துலலாம் உட்காந்து படிச்சிருக்கேன். இங்கே வந்து படிக்கிறதுக்கான எல்லாமே ஃப்ரீ, படிக்கலாம். மதியம் வந்து சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். நான் மதியம் இங்கே தான் சாப்பிட்ருக்கேன். அதனால எனக்கு வந்து செலவு வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. அதனால ரொம்ப நாள், ஒரு வருஷம் வரைக்கும் நான் இங்கே வந்து தங்கி படிக்க முடிஞ்சது. இதே வந்து வெளியே சாப்பிட்டு இது பண்ணியிருந்தேன்னா என்னால் மேனேஜ் பண்ணியிருக்க முடியாது. அதனால எல்லாத்துக்கும் ரொம்ப பேச்சுமன் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பிருந்தா. நான் ஐடிபிஐ ஜூனியர் அசிஸ்டன்ட் மேனேஜர்லேயும் ஐபிபிஎஸ் கிளர்க்கில் கனரா பேங்க்லேயும் கிடச்சிருக்கு. நான் வந்து நாலு வருஷமாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். சிடபிள்யூஜேல தான் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் அபித் சார் கிளாஸ்னால தான் என்னால் வந்து பேங்க்கே கண்டினியூ பண்ண முடிஞ்சது. அபித் சார் கிளாஸ் வந்து நேரில் வந்து அட்டன் பண்ணுவோம், அப்படி பார்ப்போன்ற வாய்ப்பெல்லாம் கிடைக்கும் நான் நினைக்கவே இல்லை. அந்த வாய்ப்பு வந்து கிடைச்சது காரணமே வந்து பேச்சுமுத்து சார் தான். ஏன்னா அவர் இங்கே வந்து கிளாஸ் வந்து கொடுத்ததுனால தான் என்னால் இங்கே வர முடிஞ்சது. சப்போஸ் இப்போ வந்து ஃபீஸ் கட்டி பே படிக்கிற மாதிரி இருந்தால் கூட என்னால் வந்திருக்க முடியாது. அப்போ வந்து சார் வந்து ஃப்ரீயாக கொடுத்ததுனால தான் என்னால் வந்து இங்கே வந்து கண்டினியூ பண்ண முடிஞ்சது. லாஸ்ட் இயர் அக்டோபரில் தான் இங்கே வந்து ஜாயின் பண்ணேன். இப்போ இப்போ ரெண்டு எக்ஸாம் கிளியர் பண்ணிக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ரொம்ப நன்றி சார். உங்களால தான். ரொம்ப நன்றி சார்.
மாணவர்கள் வந்து எங்களுக்கு கொடுக்குற மோட்டிவேஷன் என்னன்னா, இந்த மாதிரி வந்து அவங்க வந்து thanks சொல்றதுதான். அவங்களுக்கு அந்த அதுதான் எங்களுக்கு அடுத்தது ரொம்ப ஒரு அஹ், ஊக்கமா இருக்கும். அடுத்து இன்னும் நாங்க வந்து அதிகமான அளவுக்கு அஹ், நல்லா சர்வீஸ் பண்ணணும். இப்போ இதை பார்க்குற வந்து என்னுடைய இப்போ என்னுடைய டாட்டர்ஸ், என்னுடைய இப்போ ஒய்ஃபு, மற்றவங்கெல்லாம் இன்னும் எங்களுக்கு வந்து அதிகமான அளவுக்கு ஊக்கம் கொடுப்பாங்க, நல்லா செய்யணும்னு. எங்களுக்குமே எங்களுக்குமே இப்படி வந்து சொல்லும்போது சரி, நம்ம செய்யற வேலை வந்து ரொம்ப பிரயோஜனமா இருக்கு. மற்ற சொத்துக்கள் மற்ற பந்து அதெல்லாம் வாங்குறதை விட இந்த மாதிரி மாணவர்கள் உருவாக்குறது ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நாங்க வந்து இந்த அதிக அதிகம் இந்த இதை செய்யறோம். அதிகமான அளவுக்கு செய்யறதுக்கு இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஒரு காரணம். இவங்க வெற்றி பெற்றாங்க. இவங்களுடைய திறமையில படிச்சு வெற்றி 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 பெற்றாங்க. இங்க வந்து நமக்கு ஒரு அபித் சார் ஒரு பெரிய கிஃப்ட். அவர் வந்து ஃப்ரீயா எடுக்கிறாரு, ஒரு பைசா வாங்காம. அவர் ஒரு பெரிய கிஃப்ட். அவர் வந்து அவரை படிக்கிறதுக்காக இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வர்றாங்க. நம்ம ஒரு இடம் ஒரு இடத்த கொடுக்க போய் செய்யறது, நம்ம செய்யற வேலை வந்து ஒரு பெரிய வேலை கிடையாது. இருந்தாலும் கூட இந்த மாணவர்கள் எல்லாமே வந்து பாஸ் பண்ணி பெற்று பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி திரும்ப வந்து சொல்லும்போது ஒரு பெரிய சந்தோஷம். மாணவர்களுக்கு அவருடைய பணி சிறக்க இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.